ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கண மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தானது. பதிவானது இந்த லக்கணத்தை எண்ணி வர 11ஆம் ராசியான விருச்சக ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது பார்த்தீங்கன்னா இந்த எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா இது உங்களுக்கு 7 கூடியவன் சந்திர தசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 11 4 கூடியவன் 11 கூடியவன் புத்தி செவ்வாய் புத்தி. அப்போ இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சந்திர தசையானது 7 ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். அப்போ சந்திர தசை செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 7 மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்கணத்தை எண்ணி வர 11ஆம் ராசியான விருச்சிக ராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் இருக்கும், அனுசம் 1 2 3 4 பாதம் இருக்கும், கேட்டை 1 2 3 4 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ விசாகம் சாரத்தில் உங்களுடைய செவ்வாய் பகவான் புஷ்கர மாதம் வாங்கி ஆட்சி பெறுறார். அப்போ இங்கே ஆட்சி பெறுறாருன்னா அப்போ நான் நவாம்சத்தில் நீச்சம் பெறுவார். ஓகேங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இங்கே ஆட்சி பெறுவார், அங்கே நீச்சம் பெறுவார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சாதத்தில் நின்று உங்களுக்கு புத்தி நடத்தி எப்படி பலன் போனால் பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி என்ன சம்மந்தப்படுதுங்க? இந்த இடத்துல அதாவது 11 பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? 11 பாவம் சம்மந்தப்பட்டு 3 12 சம்மந்தப்பட்டு 11 டபுளாக சம்மந்தப்படுதுங்க. இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதகஸ்தானம் இல்லைங்களா? அப்போ பாதகமாக வரும், லாபமாக வரும். அப்போ அவர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் எப்படி நவாம்சம் கண்டிப்பாக நம்ம சாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீச்சம் தான் அணைஞ்சிருப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பெருசாக அதை கொடுப்பாருன்னு கேட்டாக்கா லாபத்தையும் பெருசாக கொடுக்க மாட்டார், நம்மளுக்கு பாதகத்தையும் பெருசாக கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? ஒரு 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 மேலோட்டமாக தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்போமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீண் விரயம், வீண் செலவு, வீண் பயணம் இப்படி தான் கொடுப்பாங்களே தவிர மற்றபடி நம்ம பெருசாக சொல்லக்கூடிய அளவில் பெருசாக சாதிக்கிற அளவுக்கு இங்கே வந்து ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்ம ரொம்ப முயற்சி பண்ணி ரொம்ப இது பண்ணோம்னா கொஞ்சம் லாபத்தையும் கொஞ்சம் ஒரு இக்குக்குழு சிரமத்தையும் நம்ம அனுபவித்து லாபத்தை பார்ப்போம். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்தை போகலாங்க. அடுத்தது அனுசம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதக செவ்வாய் பகவான் விருச்சகத்தில் ஆட்சி பெற்று புத்தி எப்படி நடத்தி எப்படி பலன் கொடுக்க பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 11 சம்மந்தப்படுறாங்க, 1 2 சம்மந்தப்படுறாங்க, 11 டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட செயல்திறனை காட்டி, நம்மளோட பேச்சு திறமையை காட்டி, வாதங்கள் பண்ணி நம்ம லாபம் பெறத்துக்கு முயற்சி பண்ணுவோம். ஓகேங்களா? அப்படிலாம் முயற்சி பண்ணாதான் அதை கொஞ்சமாவது கிடைக்குங்க. அப்போ நம்மளோட செயல்திறனையும் பேச்சையும் நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு போக்கு, நல்ல ஒரு ஆனஸ்டான ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தாங்க சின்ன சின்ன லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா இந்த லாபத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாக்குவாதம் வர்றது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நண்பர்கிட்ட, மூத்த சகோதரிகிட்ட, ஓகேங்களா, வளர்ப்பு தந்தையார்கிட்ட, ஓகேங்களா, அப்போ நம்மளோட வயதில் மூத்த அனைவர்கிட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நம்ம எமோஷன் ஆகி ஒரு வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ நம்ம ஏதோ ஒரு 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 கணக்கு போட்டு வைப்போம், அந்த கணக்கில் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், தவறிக்கிட்டே இருக்கும், அதை நம்ம போராடிக்கிட்டே இருப்போம். அப்படி தான் உங்களுக்கு 11ஆம் ஸ்தானம் இப்படி அப்படி தான் போகுங்க. ஓகேங்களா? அதனால் பாரு அதான் இது எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கேட்டை சாரத்தில் உங்களுடைய செவ்வாய் பகவான் பயணித்து என்ன பண்ணுவார் பார்ப்போம். 11 கூடையவன். Right, okay. அப்போ இது 11 சம்மந்தப்படுதுங்க. அப்போ 6 9 சம்மந்தப்பட்டு அதில் ஆட்சி பெற்று புத்தி நடத்துகிற பாதகாதிபதி செவ்வாய் பகவான். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அதாவது நம்ம லாபம் பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது வேலையாட்கள் மூலிமா லாபம் பெறுவோம். நம்ம ஒரு அடிமை வேலைக்கு போனோம்னா லாபம் பெறுவோங்க. ஓகேங்களா? அப்போ அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையர் மூலம் லாபம் பெறுவோம். அப்போ தூரத்து பயணம், வெளியூர் பயணம், அது மூலிமா லாபத்தை பெறுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி லாபத்தை பெறுவோம் தவிர அப்போ நம்ம சொந்தமாக தொழில் பண்ணி லாபம் பெறலாம் பார்த்தா அதை கடன்காரன் ஆயிடுவோம். அது மட்டும் நம்ம பண்ணக்கூடாது. அதை மட்டும் நம்ம உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் யார்ட்டும் ஒரு அதாவது மூத்த சகோதரிட்டையும் சரி, நண்பர்கிட்டையும் சரி, இதெல்லாம் கொடுத்து வாங்குறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். நீங்கள் ஒரு லாபம் மோட்டில் கொடுப்பீங்க, அது போனால் திரும்பி வராதுங்க. ஓகேங்களா? அப்போ வட்டி வாங்கி அது இது சொல்லுவாங்க, ஆனால் வட்டி வராது, ஒன்றும் வராது. அப்போ நீங்கள் தான் சிக்கிட்டு முழிக்கணும். அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலையும் வாக்குவாதங்களும் பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அவள் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா தந்தையார் விஷயத்தில் உஷாராக இருங்க, தாய்மை விஷயம் உஷாராக இருங்க, வளர்ப்பு தாய் விஷயம் உஷாருங்க, ஆள்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. ஓகேங்களா? அப்போ இவங்ககிட்ட எல்லாமே டீல் வச்சுக்கலாம், ஆனால் எச்சரிக்கையோட டீலாக இருக்கணும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ இருக்குதுங்க சொல்லிகிட்டே போகலாம். நீ பயணிச்சு போய் சிறப்பு வாழ்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.